வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, சார் என்னோடய நெல் வயலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பயிரும் நல்லா விளைச்சல் இருக்குது, ஆனால் கருது வந்து வால்பாக வர மாட்டுது, கருது வந்து சரியாக வர மாட்டுது அப்படின்னு சில விவசாயிகள் சொன்னாங்க. அதேமாரி நெல் வந்து வெயிட்டு நிற்க மாட்டுது, நெல் வந்து நல்ல அதிகப்படியான வைக்கல் கிடைக்கிது, ஆனால் அதுக்கு ஏற்ற நெல்மணி எனக்கு மூட்டையாகலை அப்படின்னு சொல்கிற விவசாயிகளும் இந்த வீடியோங்க. அதிகப்படியாக உங்களுக்கு ஈல்டு வரணும் அப்படின்ற நோக்கிறதுக்கு ஒரு மூணு மருந்து சொல்லியிருக்கேன், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து நம்ம பயிர் வந்து எவ்வளோ தூரம் வளர்ந்தாலும் நம்ம கருதுகள் வந்து வால்பாக வரணும். அந்த கருதுகள் வந்து வால்பாக வந்தால் தான் நமக்கு வந்து நல்ல ஒரு ஈல்டு கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு கருதை வந்து நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அதில் நூற்றி இருபது நெல்மணிகள் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு வந்து நல்ல ஒரு ஈல்டு கொடுக்கும் அப்படின்றது. இன்னொன்று பார்த்திங்கன்னா பயிர் நல்லா வால்பாக இருக்கும், ஆனால் கருது வந்து அப்படியே இசுக்கு இசுக்குன்னு இருக்கும், கருது வந்து அப்படியே வராது. இதெல்லாம் காரணம் என்னென்னா நம்ம பயிர்களுக்கு ஒரு போதிய நுண்ணூட்ட சத்துக்களை வந்து நம்ம சரியாக கொடுக்கல அப்படின்றது தான் அர்த்தம். நம்ம சேனலில் பார்த்துருக்க விவசாயிகள் நீங்கள் பயன்படுத்தியிருப்பீங்க. அப்படி இல்லைனாலும் கருது வந்து நல்லா வால்ப்பு வரணும், நல்லா வெயிட் வரணும், கருது வந்து நல்லா வெயிட்டு நிற்கணும், திரட்சியாக இருக்கணும், நல்லா கலர் இருக்கணும் அப்படின்னா நான் ஒரு மூணு விதமான மருந்தத்தை சொல்கிறேன். இதெல்லாம் இதில் வந்து ஏதாவது ஒரு மருந்தை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து பயன்பெறணும். ஃபஸ்ட் ஒன் வந்து gibberellic acid zero point zero one. இதெல்லாம் வந்து பூ வர நேரத்தில் நீங்கள் பயன்படுத்தணும். இந்த ஜிப்ராலிக் ஆசிட் நீங்கள் வந்து பயன்படுத்துறதுனால நல்ல நெல்மணி வெயிட்டு கொடுக்கும், பூ வந்து பூ வெளியில் வரும். நம்ம நெற்பயிரில் பூ நல்லா கலர் கொடுக்கும், பூ நல்லா வெயிட்டு கொடுக்கும். இதனோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேங்குக்கு இருபது எம்எல் அப்படின்ற விதத்தில் பூ வரும் சமயத்தில் இந்த ஜிப்ராலிக் ஆசிட்டை வந்து கொடுங்க. அதே மாதிரி ரெண்டு Micro nutrient, boron, zinc, iron, calcium, magnesium இப்படி எல்லாமே கலந்த ஒரு கலவை. இது பவுட்ரு வகையில் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு அரை கிலோ வீதம் இந்த பூ வரும் சமயத்தில் இந்த மைக்ரோ நியூட்ரியனை கொடுங்க. இது நெல்லுக்குன்னே இருக்குது, அதை வாங்கி பயன்படுத்துங்க. இதை நீங்கள் கொடுத்தீங்கனாலும் நெல் வந்து டக்குன்னு பூ வந்து நல்லா பால் கட்டி ஏறும், பூ நல்லா வால்பாக வரும், பூ நல்லா எடை நிற்கும். போரான் கலந்துருக்கிறதுனால நல்ல கலர் கொடுக்கும், நெல்மணி நல்லா திரட்சியாக வரும். அதனால் இந்த மைக்ரோ நியூட்ரியனை வாங்கி பயன்படுத்திங்க. இது வந்து ஏக்கருக்கு அரை கிலோ அந்த வீதம். லாஸ்ட்டு ஒன்று வந்து இது வந்து நெல் வெயிட்டுக்குன்னே இந்த டானிக் இருக்குது. இந்த டானிக் என்னென்னா ஆர்த்தோ சிலிக்கா ஆசிட் அப்படின்றதான் இதோட கெமிக்கல் பேர். இதை வாங்கி நீங்கள் கொடுத்தீங்கன்னா நெல் நல்லா வெயிட் இருக்குங்க. நெல்மணி வெயிட்டு கொடுக்கறதுக்காகவே இது கண்டுபிடிக்கப்பட்டது. இது ஒன்றும் இல்லைங்க, சிலிக்கான் சத்து தாங்க. இது வந்து இப்போ டானிக்கில் வருது. இது நல்லா அந்த பூ ஒரு நேரத்தில் கொடுத்தீங்கன்னா இந்த புகையான் பூச்சி, சாறு உறிஞ்சி பூச்சியோட தொல்லையே மேக்ஸிமம் இருக்காது. அதே மாதிரி நெல் வந்து நல்ல வெயிட்டு கொடுக்கும். நெல் வெயிட்டு வேணும், நல்ல நெயிட் இருக்கணும் அப்படின்றது இந்த டானிக் கொடுத்தீங்கன்னா இருக்குங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு பகுதி அறுக்குறீங்க, அதை எடை போட்டு பார்க்குறீங்க, ஒரு எழு எழுபது கிலோ தான் இருக்குது அப்படின்னு வச்சுக்கிங்க. இந்த டானிக் கொடுக்குறதுனால அதே கதிரில் வந்து ஒரு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு கிலோ எக்ஸ்ட்ரா வரும். அதேமாதிரி நல்லா வெயிட்டு கொடுக்குங்க. இருக்கிற நல்ல வெயிட் ஏற்றி கொடுக்குறதுக்கு இந்த டானிக் வந்து ஒரு சிறந்த டானிக். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேங்க்கு ஐம்பது கிராம் அப்படின்ற விதத்தில் இதை பயன்படுத்த.
லிக்விடாக இருந்தால் இருபத்தஞ்சி எம்எல் விவசாயிகளே. சரி விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி விவசாயிகளே.